ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைக்கி உண்மையுமே நிறைய நமக்கு பிடிச்சமான விஷயங்கள் இருந்தது, பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கு முன்னாடி நேற்று கம்ருதீன் அவர்களுக்கு பிறந்த நாள், நான் சாரி சொல்ல தவறிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் டிலே பண்ணி பேசலாம் அப்படின்றத பேசவே முடியல. எனிவேஸ் அவருக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக பிலேட்டட் விஷஸ், பயங்கர சக்ஸஸாக போகணும் அவருடைய கெரியர் அப்படிங்கிற ஒரு விஷஸும் வச்சுக்கிறேன். அழகாக நிறைய பேரலாக பண்ணிகிட்ருக்காரு, மூவிஸு, வெப் சீரிஸ், அது மாதிரி யூடியூப்பில் அது மாதிரி எக்கச்சக்கமாக நல்லா பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதற்கெல்லாம் பெரிய பாராட்டுக்கள். உண்மையுமே சொல்லணும்னா சகல பாய்ஸ் அப்படிங்கிற விஷயம் போய் உண்மையுமே சொன்னால் சாரதாவோட மகன்கள் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறதான். அது ரிலேட்டடாக நிறைய பேர் போஸ்ட்லாம் போட்டிருந்தாங்க, எனக்கு பிடிச்சிருந்தது அது. ஸோ அதனால் குறிப்பிட்டு சொல்லணுன்ட்டு ரொம்ப ஒரு அழகான மூவ் அப்படின்ட்டு. நிவின்மே ஸ்மார்ட்டாக பண்ணது. நீ அப்புறம் ஒவ்வொரு இடங்களையும் குமரன் இப்போ நல்லா ஃபன் பண்ணுறாரு. அது எப்படி சொல்கிற, அந்த மாஸ்க்கை போடாமல் வந்துட்டேன் அப்படின்னா ஐயோ நான் மாஸ்க்கை கழட்டிட்டேனே அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல நல்லா ஜாலியாக பண்ணியிருந்தாரு. அந்த சீன் நல்லா இருந்துச்சு. என்ன கங்கா மட்டும்தான் என்ன சொல்கிறதுனா தோசைக்கல் சூடாக இருக்கிற மாதிரியே இருக்கிறாங்க, தண்ணி தெளிஞ்சா சுழு சுழு சுழுன்னு பிடிக்கும்ல அது மாதிரி. மற்ற எல்லாமே ஜாலியாக இருக்காங்க. ஆனால் கங்கா மாதிரி நம்மளும் லைஃப்பில் ஏதோ ஒரு இடத்துல இது மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அந்த பக்கம் உம்முன்னு வச்சுட்டு இருப்போம். கரெக்டாக எங்கேயாச்சும் இருப்போம். நான்லாம் இருந்திருக்கேன் உண்மையுமே. சில சமயம் எனக்கும் கொஞ்சம் அடாப்ட் ஆகாது, எல்லாத்துக்கூடயும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அப்படிங்கும்போது அந்த மாதிரி ஒரு சீன் ஓகே பரவாயில்ல. பட் ஆனால் காவேரி எல்லாமே நோட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. சாரதாமாவும் எவ்வளோ மா மாறி இருக்காங்க அவங்களோட கேரக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அழகாக வந்து விஜயோட அந்த லாஸ்ட் டான்ஸ் உண்மையுமே நிவின்க்கும் குமரனுக்கும் ஒன்றும் புரியல, இன்னும் நம்ம கடத்திட்டு வந்திருக்கோம் இவர் எப்படி டான்ஸ் ஆடுறாருன்னு. ஆனால் செம்மையாக இருந்துச்சு ஸ்டெப்ஸு. சின்னதாக இருந்த ஸ்டெப் தான். ஆனால் நமக்கு ஒருத்தவங்க பிடிச்சவங்க என்ன பண்ணாலும் பிடிக்குங்க, ஒருத்தர் பிடிக்கலன்னு வச்சுங்களேன் அவர் இப்படின்னு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாருல, நடக்கிறாருல, அதை கூட குறை சொல்லுவாங்க. புரியுதா? இதுதான் வாழ்க்கையோட யதார்த்தம். ஸோ அழகாக அது விஜய் பண்ணியிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பலார்னு ஒரு அறையோட ஒரு எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள். அடுத்து ஒரு முக்கியமான வீடியோ ஸ்டேடியம். அப்புறம் இதை சொல்ல மறந்துட்டேன்றீங்களா? எஸ், கடைசியில் அந்த ஒரு முத்தம் கொடுப்பாங்க இல்லையா, அது ஒரு பிரியா விடை மாதிரி. விஜய் எங்கே போகிறேங்கிறதெல்லாம் சொல்லலை, பட் ஆனால் அந்த இடத்துல அந்த ஃப்ளையிங் கிஸ் இருக்குல்ல, அது அப்படியே பறந்து உலகம் ஃபுல்லாக பரவிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம். நல்லா இருந்துச்சுங்க. அந்த மாதிரி குட்டி குட்டியாக Vika சீன்ஸ் வச்சா போதும். இதை தான் முதல்ல நீங்கள் சொல்லியிருக்கணும். உங்கள் மைண்ட் வாய்ஸ் புரியுது, சில விஷயங்கள் முன்னாடி சொல்ல முடியல. சரி, எனிவேஸ் அதுவும் ரொம்ப அழகாக குறிப்பிட்டு சொல்லணும். உங்களுடைய கருத்துக்கள் இப்போ ஸ்டேடியம்.